அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன், எம்ஏஎம்எல் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். ஒரு நண்பர் வந்து என்கிட்ட ஒரு விஷயத்த கேட்டிருந்தார். வித்தியாசமாக நிறைய பேர் கேட்பாங்க, அந்த மாதிரி இவர் கேட்டிருந்தார். அந்த நண்பர் கேட்ட கேள்வி வந்து என்னென்னா, நான் எப்படிப்பட்ட சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு நண்பர் கேள்வி கேட்டார். நல்ல அற்புதமான கேள்வி. வழக்கறிஞர்கிட்ட இப்போ நான் எப்படிப்பட்ட சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும்னு ஒரு நண்பர் கேட்குறாரு அப்படின்னா, ஆர்வம் இருக்குது அவர் கற்றுக்கணுன்ட்டு, தெரிஞ்சுக்கிட்டோன்ட்டு. ஆனால் சட்டம் எப்படிப்பட்டது அப்படின்றத அவருக்கு சொல்லணும் இல்லையா? நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நண்பர்களுக்கும் இந்த ஆடியோக்கள்லாம் பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய குரூப்ஸ்லேயும் என்னுடைய நம்பரை போட சொல்லுங்கள். அவங்கள குரூப்பில் நிறைய விஷயங்கள் சட்டங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். இப்போ நண்பருடைய சப்ஜெக்டுக்கு வருவோம். அதாவது பொதுவாகவே சட்டம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டம் வந்து ஒரு சமுத்திரம் போன்றது. சமுத்திரம்னா என்னென்னா, அவ்வளோ இருக்குது சட்டம். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அழகாக ஆர்டிகல் டுவெல்லில் சரத்து பன்னெண்டில் சொல்லுவாங்க, எதெல்லாம் சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் சட்டம் ஷார்ட்டாக சொல்கிறேன். பாராளுமன்றம் இயற்றுகின்ற, சட்டமன்றம் இயற்றுகின்ற சட்டங்கள் எல்லாம், அது அது இயற்றுகின்ற விதிகள் எல்லாமே சட்டம்தான். அது மட்டும் இல்லை, அதுக்கு கீழே உருவாக்குகின்ற ரூல்ஸு, ரெகுலேஷன்ஸு, பைலாஸு, அது எல்லாமே சட்டங்கள் தான். அது போக ஒவ்வொரு அமைப்புகளும், அதாவது ஒவ்வொரு நிறுவனங்களும் ஒவ்வொரு இதுவும் அவங்களுக்கு கீழே சட்டங்கள் வச்சுருப்பாங்க. அந்த சட்டங்கள் எல்லாம் என்ன, அதுவும் சட்டம் தான். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்கூலில் காலையில் ஏழரை மணிக்கு ஓப்பனு, ஈவினிங் வந்து ரெண்டரை மணிக்கு ஸ்கூல் முடியணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்குன்னு வைங்களேன், அதுவும் சட்டம் தான். அது அவங்களுக்குரிய சட்டம். இப்போ அந்த சட்டத்தை மீறி இல்லை இல்லை நான் பத்து மணிக்கு தான் வருவேன்னு ஒரு ஸ்டூடெண்ட்டு சொல்கிறாரு, இல்லை நான் அஞ்சு மணிக்கு தான் போவேன் அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட் சொல்கிறாருன்னா, அவர்கள் வைத்திருக்கின்ற அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு அகைன்ஸ்ட். இந்த மாதிரி சட்டங்களை பார்த்தா ஆயிரக்கணக்கான சட்டங்கள், சட்டங்கள்னா சட்டமன்றங்களும் பாராளுமன்றமும் இயற்றுகின்ற சட்டங்கள் ஆயிரக்கணக்கான சட்டங்கள் இருக்கிறது. நம்ம மேஜராக படிக்கிறது தான் வந்து சிஆர்பிசி, நமக்கு தேவையான இந்த குற்றவியல் சட்டங்கள், இதை மட்டும் தான் பார்க்கணும். இது போக நிறைய சட்டங்கள் இருக்கிறது. லேபர் ஆக்ட் எடுத்திங்கன்னா அவ்வளோ சட்டங்கள் இருக்குது லேபருக்கு. ஹோட்டலில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு சட்டம் இருக்குது, அதே மாதிரி ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு சட்டம் இருக்குது, நிருபர்களுக்கு சில ச அதுக்கு தனியாக சட்டம் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு தனித்தனியாக சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்குது. ஸோ ஆயிரக்கணக்கான சட்டங்கள், லட்சக்கணக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு, அப்புறம் வந்து கோடிக்கணக்கான பைலாஸ் அவ்வளோலாம் இருக்குது சட்டத்தில். ஸோ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னா, நான் உண்மையை சொல்லணும்னா, எந்த ஒரு நீதிபதியாக இருந்தாலும் கூட, உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்தாலும் கூட, எல்லா சட்டங்களையும் எல்லோரும் தெரிந்து வைத்து கொள்ள வாய்ப்பே இல்லை.
ஆனால் சட்டப்படி நாங்கள் பேசிக்காக என்னென்னலாம் படிக்கணுமோ அதை நாங்கள் படித்து வைத்திருப்போம். பிஹெச்டி முடித்தவங்களாக இருந்தால் கூட அவங்களுக்கு பேசிக்காக என்னென்னலாம் சட்டங்கள் தேவைப்படுகிறது. இப்போ நீங்கள் இது கூட பார்த்தீங்கன்னா எம்எல் அப்படின்னா நான் எம்எல் வந்து administrative law and labour law. So நான் என்னுடைய முதுகலை அப்படின்ற ஒரு விஷயத்தை, முதுகலை பட்டம்ன்றது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லாலையும் அண்ட் லேபர் லாலையும் தான் நான் டெப்த்தாக படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பிஹெச்டி போனால் நான் இது சம்மந்தப்பட்டது தான் பிஹெச்டி பண்ணுவேன் மேக்ஸிமம். அப்போது ஒவ்வொரு துறையிலும் அவ்வளவு நுணுக்கங்கள், அவ்வளவு ஆழங்கள் இருக்கிறது. எதில்? லால மட்டுமே. லாலே பல துறைகள் இருக்குது. அதான் சொன்னேன், administrative law, labour law, constitution law, அப்புறம் வந்து இன்டர்நேஷ்னல் லா, இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. அது அது ஒவ்வொரு வகையான துறைகள். அப்போது டேக்ஸ் டாக்ஸேஷனு இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்போது இது வந்து மிகப்பெரிய பரந்த சட்டம்னா நான் எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்க, ஓ ஐபிசி தெரிஞ்சால் சட்டம், சிஆர்பிசி தெரிஞ்சால் சட்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மை அது அல்ல. அதை தாண்டி அதான் சொன்னேன், ஆயிரக்கணக்கான சட்டங்கள் இருக்கிறது, லட்சக்கணக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அது கூட கீழே பைலாஸ் அது இதுன்னு நிறைய இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீடு, உங்கள் வீட்டு உள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, செருப்பை வெளியில் விட்டுட்டு வாங்கன்னு சொல்கிறீங்க. அது உங்கள் வீட்டுக்கான ரூல்ஸ். ஒருத்தர் செருப்பை நீங்கள் வெளியில் விட்டுட்டு வாங்கன்னு சொல்கிறீங்க, அவர் விடாமல் உள்ளே வந்து உங்கள்கிட்ட சண்டை போடுறாரு, வாயில் தகராறு பண்ணுறாரு. இது ரைட்டாக தப்பா? தப்பு. ஏன்னா நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதான். கோயில் உள்ள செருப்பு போட்டுன்னு போகலாமா கேட்கலாம், அது என்ன சமத்துவம், கோயிலில் செருப்பு போட்டுன்னு போனால் நான் சாமியார் சொன்னாருங்க. அப்படி கிடையாது. அங்கே கடைபிடிக்கின்ற நடைமுறை, அந்த நடைமுறையும் ஒரு சட்டம். அவ்வளோதான் விஷயம். ஒரு சில கோயிலில் என்ன சொல்லுவாங்க, பெண்கள் புடவை அணிந்து தான் வர வேண்டும், ஆண்கள் சில கோயில்கள்லாம் வந்து மேல் சட்டையை கழட்டி விட்டு தான் வந்து சாமியை பார்க்கணும் அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் அவர்கள் வைத்திருக்கின்ற நடைமுறை, பைலாஸ். அதை நீங்கள் சேலஞ்சு பண்ண முடியுமான்னா சேலஞ்சு பண்ணால் நிற்காது. ஸோ இந்த மாதிரி ஏன்னா நண்பர் கேட்டார், எந்த சட்டத்தை நான் படிக்க வேண்டும்? ஒரு மனிதன் வாழ்வதற்கு எதையெல்லாம் தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் படிக்கணும். அவ்வளோ சட்டங்கள் இருக்கிறது. ஆனால் அவ்வளவும் நம்ம படிக்கணும்னா மற்ற வேலையை செய்ய முடியாது. அதனால் நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், ஏன்னா இந்த நண்பர் கேட்ட கேள்வி வந்து வித்தியாசமான கேள்வி தான், பட் அது நான் அற்புதமான கேள்வி, தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். நண்பர்களுக்கு நான் பொதுவாக சொல்கிறது என்னென்னா, பேசிக்காக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஐபிசி. ஐபிசினா குற்றவியல் சட்டம், இதை செய்யக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது. அதே போல் உங்கள் வ உங்களுடைய சொத்து சம்மந்தப்பட்ட தகராறுலாம் வாங்குறீங்க, சொத்து கொடுக்குறீங்க அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. அது போக நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்கள். இப்போ சில பேர் வந்து ஐடி துறையில் இருப்பாங்க. ஸோ ஐடி துறையில் இருந்தீங்கன்னா ஐடி சம்மந்தப்பட்ட சட்டங்களை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சில பேர் வந்து ஆசிரியராக இருப்பார்கள். அப்போது உங்களுடைய லேபர் லாஸை சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான். உங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொண்டாலே மிகப்பெரிய ஆள் நீங்கள். அதுவே பெரிய பலம் உங்களுக்கு. அது போக உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் தாண்டி அதை தாண்டி எவ்வளோ படிக்க முடியுமோ படிங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே முடிவு கிடையாது. அம்பேத்கரை கேட்டிங்கன்னா நிறைய சட்ட விஷயங்களை படித்திருக்கிறார், நிறைய புத்தகங்களை படித்திருக்கிறார், நிறைய பட்டங்களை வாங்கியிருக்காரு நாங்கள். பட் அவர் ஏன் படித்து கொண்டே இருந்தார் அப்படின்னா காரணம் அவ்வளோ விஷயங்கள் சட்டங்களில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அம்பேத்கருடைய செயல்பாடுகள், அம்பேத்கருடைய மேற்கொண்டு மேற்கொண்டு அவர் படித்ததுடைய அர்த்தம் அதுதான். அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது சட்டங்கள் உங்கள் உங்களை சார்ந்ததை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அடிப்படையாக நாம் சில தவறுகள் செய்யாமல் இருப்பதற்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். அப்போ அது ரொம்ப யூஸ். ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன பிள்ளைகளை வந்து பைக் ஓட்ட வைக்கிறாங்க. அப்படி பைக் ஓட்டு ஓட்டி ஏதாவது, அதாவது தீனா சுட போகிறதில்ல, ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு ஏதாவது ஒன்றா அப்பாவையும் சேர்த்து ஜெயிலில் போடுவாங்கன்றது இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ கூட சட்டத்தை ஒரு ரூல்ஸு போட்டிருக்கிறாங்க, ஏற்கனவே இருக்குது, இப்போ ஃபைன்லாம் எக்ஸ்ட்ரா போட சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து அடிப்படையான விஷயங்கள். நம்மை சுற்றி இருப்பவர்கள், நம்ம நண்பர்களோட பையன்கிட்ட பைக் கொடுத்து அனுப்புவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் கூட வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யும். ஏன்னா அந்த பிள்ளையோட படிப்பு பிரச்சனை ஆகிடும், பாழாயிடும், நாளைக்கு ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாது எஃப்ஐஆர் இருந்தால், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இதெல்லாம் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய சட்டங்கள். ஸோ இந்த சட்டங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால், சட்டங்களை புரிந்து கொண்டால் நிச்சயமாக அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உதவி செய்யும். ஸோ நண்பர் கேட்ட ஜென்ரல் கேள்வி தான், ஆனாலும் இது நிறைய பேருக்கு பயன்படும் நினைக்கிறேன். அதனால் நண்பர்கள் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் இந்த வீடியோக்கள் பிடித்திருந்தால் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட எனக்கு பதிவிடுங்கள். எனக்கு டைம் இருக்கும்போது இந்த மாதிரி பதிவுகளை போடுகிறேன். ஏ ரமேஷ் மணிகண்டன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். நன்றி நண்பர்களே. மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறது சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.